All India radio.
Shakti Shakti Mahashakti Shakti Shakti மாய சக்தி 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 லோக சக்தி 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 மகாசக்தி சக்தி சக்தி மாய சக்தி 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 லோக சக்தி.
Sakthi Ula, திருவரங்கம் ஆதிபராசக்தி அம்மன் கோவில் சித்திரம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
எந்த பராசக்தியை வழிபட்டு பிரம்மா, திருமால், சிவபெருமான் என்னும் முப்பெரும் கடவுளரும் இந்த உலகத்தை படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் உரிய வல்லமைகளை பெற்றார்களோ அந்த ஆதிசக்தி வடிவமே தலைசிறந்த தவ யோகிகளால் எப்பொழுதுமே தியானத்திற்கு உகந்ததாக விளங்குகிறது. அந்த பராசக்தியே அனைத்திற்கும் முக்தியையும் தருகிறாள். அத்தகைய உலகத் தாயான அம்பிகை இந்தியாவின் 4 புறங்களிலும் வீற்றிருந்து நம்மை காக்கிறாள்.
வடக்கே இமயமலையில் ஜுவாலமுகியாகவும் வைஷ்ணவியாகவும், கிழக்கே கொல்கத்தாவில் காளியாகவும், மேற்கே மும்பையில் மும்பாதேவியாகவும், தென்குமரியில் பகவதியாகவும் பெற்றிருக்கின்றாள். எண்ணிலா நாமரூபம் கொண்டு பல தலங்களில் அருள் பாலிக்கும் அன்னை ஆதி காமாட்சி என்னும் பெயரில் அருள் தரும் தலமே ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தில் உள்ள திருவரங்கமாகும்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் அறப்போது, திருவரங்கம், பனையூர், நல்லுக்குறிச்சி, காமாட்சிபுரம் ஆகிய 5 ஊர்களும் பஞ்ச காமாட்சி தலங்கள் எனப்படும். இவற்றுள் ஒன்றாகிய திருவரங்கத்தில் அருள் பாலிக்கிறாள் ஆதி காமாட்சி.
Paramkudi காக்கூர் சாலையில் அமைந்த தலமே திருவரங்கம். ஆதி அறப்பூர் அமர்ந்த திருவரங்கம் ஓதி உணர்ந்த உயிர்மொழியாம் மேதினியில் பூமாட்சி மிக்க புகழ்மாட்சி கொண்ட திருக்காமாட்சி அம்மன் தாள் காப்பு.
காமாட்சி அம்பா கமலாட்சி, காமாட்சி அம்பா கமலாட்சி, ஓம் எனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி. காமாட்சி அம்பா கமலாட்சி, ஓம் எனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி.
இவ்வாலயத்தை நிர்வகிக்கும் கூட்டமைப்பின் செயலாளர் திரு ஏ. ராமமூர்த்தி அவர்கள் இக்கோவிலின் தல வரலாற்றை கூறுகையில்,
ஆயிர வைசியர்கள் அறபோது எனும் தலத்தில் ஸ்ரீ காமாட்சி அன்னையை நின்ற கோலத்தில் துர்க்கை அம்சமாக பல்லாண்டு காலமாய் வழிபட்டு வந்தனர். அவர்களுள் சிலர் பாகப்பிரிவினை காரணமாக அறபோது கோவிலிலிருந்து மண்ணெடுத்து வந்து மூங்கில் காடாக இருந்த இந்த திருவரங்கத்தில் சிறு அரியாசன மேடையில் மந்தப்பிடாரி வடிவில், அதாவது பலிபீட வடிவில் வழிபட்டு வந்தனர். சில ஆண்டுகளில் மூங்கில் காடுகளாலும் முள் செடிகளாலும் அம்மேடை மூடி மறைக்கப்பட்டு விட்டது. குடிகளும் நாளடைவில் அம்மனை வழிபட மறந்து போயினர்.
வைசிய குலத்தைச் சேர்ந்த ஒருவர் வியாபார நிமித்தமாக மாட்டு வட்டி கட்டிக்கொண்டு இத்தல வழியே வந்தார். மாட்டின் களைப்பை நீக்குவதற்காக மாட்டை வண்டியிலிருந்து அவிழ்த்து அங்குள்ள மூங்கில் மர நிழலிலே கட்டினார். அப்போது பலத்த சூறாவளி காற்று வீசிட மாடு பொத்தென்று கீழே விழுந்தது. அவ்வமயம் அம்பாளின் பீச்சாச்சர மந்திரம் கூறிக்கொண்டு ஒரு துறவி வந்தார். அவர் அந்த வைசியரை நோக்கி, உனது குல தெய்வமாகிய ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன் இப்புதரினுள் மறைந்து உள்ளாள், அவளை மறவாமல் வழிபடுகிறேன் என எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் உன் மாட்டை எழுப்பி விடுகிறேன் என கூறிட, வைசியரும் மனமகிழ்ச்சியுடன் சத்தியம் செய்ய மாடு பொலிவுடன் எழுந்து நின்றது. துறவியும் காமாட்சி அன்னை இருக்கும் இடத்தை காட்டி சிங்கத்தின் மேல் அமர்ந்த கருப்பணசாமியின் காட்சி தந்தருளி மறைந்தார். வைசியரும் தம் குலத்தாருக்கு இந்த செய்தியினை கூறி காட்டை திருத்தி அன்னைக்கு இங்கே சிறு கோயில் எழுப்பி வழிபடத் தொடங்கினார்கள்.
கரகம் கரகம் புஷ்ப கரகம் வரண வரண ஏறி வரணம் தரணம் தரணம் அருளை தரணம். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
இந்த கோவிலின் நிர்வாக அமைப்பான ஆயிரவைசிய கூட்டமைப்பின் பொருளாளர் திரு ஊகாசிப்பா ராமதாஸ் அவர்கள் இக்கோவிலில் நடந்த திருப்பணிகளைப் பற்றி கூறுகிறார்.
மண்டல மாணிக்கம், திருச்சி, பாம்பூர், உரப்புலி மற்றும் தமிழ்நாடு, மலேசியா போன்ற ஊர்களில் வாழ்ந்து வந்த இக்கோவிலை சார்ந்த குடிமக்கள் பலரும் ஒன்று சேர்ந்து ஸ்ரீ காமாட்சி அமர்ந்த கோலத்தில் சிவாம்சமாக சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கருவறை மகாமண்டபம் அமைத்து 5/7/1943 முதல் கும்பாபிஷேகம் செய்தோம். பின்னர் 1968 ஸ்ரீ விநாயகர், முருகன், அன்னையை சுட்டிக்காட்டிய உருமன கருப்பன் ஆகிய பரிவார தேவதைகளின் சன்னதி அமைத்து சூல வடிவில் முனியசாமி, மடப்பள்ளி, கழுவடி பலிபீடம் அமைத்து 5/2/1968 இரண்டாவது கும்பாபிஷேகம் நன்றாக நடைபெற்றது. 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோயில் வழிபடும் கூட்டமைப்பு தொடங்கி அதன் முயற்சியால் குடிமக்கள் வழங்கிய பெரும் நன்கொடைகளால் கல்கார கருவறை, விமான கோபுரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், அணியொட்டி மண்டபம், 3 நிலை ராஜ கோபுரம், பரிவார தேவைகளுக்கு தனித்தனியே சன்னதி, விமானங்கள், சுற்றுச்சுவர், வடிமுனை கிணறு, மேல்நிலை தொட்டி போன்ற பெரும் திருப்பணிகள் செய்து 5/6/1996ஆம் ஆண்டு மூன்றாவது கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையிலே நடத்தி காண்பித்தோம். தற்பொழுது தங்கும் அறை, உணவுக்கூடம் போன்றவை அமைத்து 14/9/2008 நான்காவது கும்பாபிஷேகம் நடத்தியுள்ளோம்.
கரக கரக புஷ்ப கரகம் வரண வரண ஏறி வரணம் தரணம் தரணம் அருளை தரணம். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
மூன்று நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்க பக்தியுடன் நாம் ஆலயத்தின் உள்ளே நுழைகிறோம். கழுவடி பலிபீடம் அருகே நின்று அன்னையை எண்ணி நம் தீய எண்ணங்களை பலியிட்டு மனதை தூய்மையாக்கிக் கொள்கிறோம். சூல வடிவில் முனியசாமி காவல் செய்கிறார்.
உள்மண்டபத்தில் ஸ்ரீ விநாயகர், முருகன், வீரமகாளி, இருளாயி, கருப்பாயி, கருப்பணசாமி, உருமண கருப்பணசாமி ஆகியோரின் சன்னதிகள் இருக்கின்றன. உருமண கருப்பணசாமியே துறவியாக வந்து அன்னை இருக்கும் இடம் காண்பித்தவர் என்பதால் இவர் சிங்க வாகனத்தில் அமர்ந்த நிலையில் குருவடிவாக அமைந்துள்ளார். இவருக்கு தனி வழிபாடுகள் உண்டு. வடக்கு புற சாலகார கோபுரத்திலும் இவரே காட்சி தருகிறார்.
உள்ளே கருவறையில் கமல பீடத்தில் அமர்ந்த நிலையில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள் அன்னை காமாட்சி. பீடத்தின் கீழே அசுரன் ஒருவன் வீழ்ந்து கிடக்கிறான். தாருகாசுரனை வென்று அவனை தன் கீழே அடக்கி அமர்ந்து தீயவர்களை வெல்வேன் என நான்கு கரங்களுடன் காட்சி தரும் அன்னை அழகில் நாம் மனமுருகிப் போகிறோம். இதோ பூஜை நடைபெறுகிறது.
ஓம் யமகண்டா ஏனாமம், ஓம் திரிபுரா ஏனாமம், ஓம் பாலா ஏனாமம், ஓம் மாயா ஏனாமம், ஓம் திருபஸ்தா ஏனாமம், ஓம் கந்திரா ஏனாமம், ஓம் கங்கரபகாப்தா ஏனாமம், ஓம் கிளிமை கங்கா ஏனாமம், ஓம் கர்வமங்களா ஏனாமம், ஓம் ஐயம் கரா ஏனாமம்.
இக்கூட்டமைப்பின் நிர்வாகக் குழு உறுப்பினர் திரு ஏ லோகநாதன் அவர்கள் இந்த ஆலயத்தில் நடைபெறும் திருவிழாக்களை பற்றி கூறுகையில்,
இக்கோயிலில் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி நாளில் மக்கள் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். சித்திரை வருடப்பிறப்பு, ஆடி வெள்ளி, தை வெள்ளி, நவராத்திரி, சிவராத்திரி போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. திருவிளக்கு வழிபாடும் மிக சிறப்பாக முறையில் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து வழிபாடு செய்கின்றனர். சிவராத்திரி அன்று அக்னிச்சட்டி, பால்குடம், காவடி போன்ற நேர்த்திக்கடன்கள் பக்தர்களால் செய்யப்படுகின்றன. சிவராத்திரி அன்று சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பான முறையில் சந்தனக்காப்பு அலங்காரம், பூஜைப்பட்டி புறப்பாடு நடைபெறுகின்றது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை அன்று மிகப்பெரிய அளவில் சண்டி ஹோமம் நடைபெற்றது. இவ்விழாவில் பிற மதத்தினரும் எல்லா சாதி மக்களும் வேறுபாடின்றி கலந்து கொள்வதால் இத்தலம் சமய நல்லிணக்க தலமாக விளங்குகின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இக்கோவிலின் கூட்டமைப்பின் உறுப்பினர்களில் ஒருவராகிய ஆர். கார்த்திக் குமார் அவர்கள் இக்கோவிலின் எதிர்கால திட்டங்களை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறார்.
கோவிலின் ராஜகோபுரத்திற்கு கிழக்கே ஒரு தெப்பக்குளமும் காக்கூர் சாலையை இணைக்கும் விதமாக புதிய சாலையும் மூலிகை மருந்துகள் அடங்கிய நந்தவனமும் கல்வி சாலைகளும் தங்கும் விடுதிகளும் புதிய திருமண மண்டபமும் அமைக்க உள்ளோம்.
செண்பகம் மல்லிகை மறு கொழுந்தில ஜாதி தவன புஷ்ப வாசத்தில தங்கத்தேரில் ஏறி வீதி வலம் வந்து தப்பாம எங்களை காத்திட வந்திட சிங்கார பந்தலில் சித்திரமாய் நின்று சித்துக்கள் புரியும் சிங்காரி நியமா சிம்பாவகானத்தில் சிக்கிரமாய் வந்து சிவந்த கைகளை சிந்து வரங்களே. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
காமாட்சி எனும் பெயரில் கா என்பது கலைமகளையும், மா என்பது லட்சுமியையும், அட்சி என்பது விழிகளால் அருள்பவள் என பொருள் தரும். எனவே ஸ்ரீ ஆதி காமாட்சி அன்னையின் அருட்பார்வை என்றும் நமக்கு ஆனந்தம் பெருகிடும். அவளது அன்பு பார்வையில் நம் ஆணவம் முதலியவை அழிந்தே போகும். அவளது கருணை பார்வை நமக்கு நல்வாழ்வை என்றும் அளித்திடும்.
சுந்தரி சிவந்தரி நிரந்தரி துருந்தரி சோதியா நின்ற உமையே, சுக்கர வர்ணத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிடுவாய். சிந்ததனில் ஒன்பாதம் தன்னே தொழுதவர்கள் துயரத்தே மத்திடுவாய். சிகமெல்லாம் உன் மயகையே புகழ்வண்ணலாமோ அத்தானி சீரினால் முடிந்திடாதோம். சொந்தவன் மைந்தனே இந்த நேராட்சிக்கு சிறிய கடன் உன்னதம்மாம். சிவா சிவா மகேஸ்வரி பரமநடி ஈஸ்வரியே சிறி நான் மனான் மணியே நீ. அந்தரி துந்தரி நந்தரி பரம்பரி ஆனந்த ஆட்சியே அம்மா அழகாக திருவரங்கத்தில் புகழாக.
சேக்கிழார் சுவாமிகள் காமாட்சி அன்னையை பெரிய புராணத்தில் பெண்ணின் நல்லவள் ஆயின பெருந்தவக் கொழுந்து என்று போற்றுகின்றார். ஆம், தன் கணவனாகிய சிவபெருமான் அளித்த இருநாடி நல்லை கொண்டு இந்த உலகில் 32 அறங்களையும் குறைவரச் செய்தவள் ஸ்ரீ ஆதி காமாட்சி. சிக்கனமும் செம்மைத்திறமும் உடையவளாய் இல்லறம் நடத்தும் மனைமாட்சியில் விளங்கிட வழிகாட்டி அருள்பவள். அவனிதனில் எழில் பொங்க அற்புதமாய் கொலுவிற்றிருந்து அன்னை அருளாட்சி செய்யும் திருவரங்கம் செல்வோம். நவமணி பொருளும் நல்லின்ப வாழ்வும் நாளும் நாம் பெறுவோம்.
கரக கரக புஷ்ப கரகம் வரண வரண ஏரி வரணம் தரணம் தரணம் அருளை தரணம். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி சக்தி சக்தி மகாசக்தி சக்தி சக்தி மாய சக்தி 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 லோக சக்தி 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 மகாசக்தி சக்தி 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 லோக சக்தி.
சக்தி உலாவில் இதுவரை திருவரங்கம் ஆதிபராசக்தி அம்மன் கோவில் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் Paramkudi மீ.சீனிவாசன். தொழில்நுட்பம் கொளத்தூர் முத்துராமலிங்கம். குரல்கள் ஜோதிமணி இளங்கோவன், ரமேஷ் ராஜா. அமைப்பு பூர்ணகுமார். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.